எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்து நிறைய பிரச்சனைகளை வந்து தொழில் ரீதியாக கொடுத்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்ற இறக்கங்களை சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் இதில் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா, புதிய விஷயங்கள் நடக்குமான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் தற்போது இருக்கின்ற கும்ப ராசியில வந்து வக்ரம் பெறுகிறார். சரிங்களா? எப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. இந்த வக்ர காலத்துல வந்து சனி பகவான் வந்து பின்னோக்கி பயணிக்க போறார். சரிங்களா? அதாவது ராசியை விட்டு ராசி போக போறது இல்லை, ஒரே ராசிக்குள்ள நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு பின்னோக்கி பயணிக்க போறார். அதுதான் வந்து வக்ரம். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகாதிபதி. சரிங்களா? ஒன்பதுக்கும் தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துல வக்ரம் பெறும்போது, அதுவும் ஆட்சி மூலத்திரிகோண பலம் கொண்ட கும்ப ராசியில வக்ரம் பெறும்போது அவர் வந்து பலம் இழக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த வீட்டுல வந்து சனி பகவான் வக்ரம் பெற்று பலம் இழக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு தொழில் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். அது மட்டும் இல்லாம வேலை செய்யற இடத்துலயும் சரி, தொழில் செய்யற இடத்துலயும் சரி, இப்ப எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே நீங்க தக்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது மேற்கொண்டு. சரிங்களா? மேற்கொண்டு புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்துல இருக்கின்ற விஷயத்தை நீங்க அப்படியே வந்து ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லாம அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேலை நிறுத்தம், அதாவது வேலையை விட்டு நீக்கப்பட்டவங்க அல்லது வேலையை விட்டு நின்றுட்டவங்க, இவங்க எல்லோருக்கும் புதிதாக ஒரு வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் இவங்களுக்கு நல்ல ஒரு ஃபேவரபிளான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்குங்க. ஸோ கண்டிப்பா இவங்க வந்து ஜாப்க்காக ட்ரை பண்றது அல்லது வந்து ஏதாவது ஒரு வேலைக்காக அப்ளை பண்றது அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக முயற்சி பண்றது, ஸோ இதெல்லாம் இவங்க பண்ணும்போது கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்லபடியா கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பீரியடை பார்த்தீங்கன்னா முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், புதிய விஷயங்களை தவிர்த்துடுங்க.
புதுசாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி கொண்டு வர வேண்டாம். சரிங்களா? அது அப்படி கொண்டு வந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு பெரிதளவுக்கு பயன் அப்படின்றது இருக்காது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடுறது சிறப்பாக இருக்கும். நவம்பர் மாதத்திற்கு பிறகு ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அது நல்லா சிறப்பாகவே வரும் அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வைகள் எங்கெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்வை செய்ய போறார். சரிங்களா? ஸோ 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது தூர தேச பயணங்களை அதிகப்படுத்துவார். வேலை ரீதியாக தொழில் ரீதியாக பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்ள வேண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸில் கொஞ்சம் மந்தத்தன்மை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கணும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அகல ஓடுறதை விட ஆழ ஓடணுன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் அதிகமாக வளர்த்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி வளர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பீரியடாக இந்த பீரியட் கண்டிப்பாக இருக்கும் உங்களோட வாழ்க்கையில. அதோடு மட்டும் இல்லாமல் சனி வந்து ஜாதகத்தில் ரொம்ப வலுவாக இருக்கிறவங்களுக்கு அல்லது வக்ரமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கும்போது இந்த சனி வக்ர பயிற்சி ஓரளவுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸை லைஃப்ல வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை வாழ்க்கையில அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி ஒருத்தர் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கஷ்டங்களை கொடுத்து அதன் மூலம் ஒரு ஏற்றத்தை கொடுக்கிறவர் சனி பகவான் தான். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க ராகு சுக்கிரன்லாம் வந்து பயங்கர யோகத்தை செய்யும், போகத்தை செய்யும், நிறைய விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையாவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைனா என்னன்னு சொல்லிட்டு புரிய வைக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டும்தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய இரண்டு பக்கங்கள், இன்பம் துன்பம் ரெண்டுத்தையுமே காண்பிக்கக்கூடியவர் சனி பகவான். என்ன ஒண்ணு, மற்ற கிரகங்கள் இன்பத்தை மட்டுமே காமிக்கும். ஆனா இவர் வந்து முதல்ல துன்பத்தை காமிச்சிடுவார், அதன் பிறகுதான் இன்பத்தை காமிப்பார் இந்த சனி பகவான். சரிங்களா? அதனால சனி பகவான் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு நீங்க யாரும் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். இந்த கஷ்டங்களுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் காத்துட்டு இருக்கு அப்படின்றத நீங்க மனசுல வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார், எப்படிப்பட்டவங்க நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த உலகம் வந்து எப்படிப்பட்ட உலகம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் சனி பகவான் தான் கற்றுக் கொடுப்பார். சரிங்களா? மற்ற எந்த கிரகமும் கற்றுக் கொடுக்காது. அதற்கடுத்து கேது கற்றுக் கொடுப்பார். சரிங்களா? ஆனா இந்த சனி முதல் நிலை வகுப்பார் இந்த இடத்துல. ஸோ அப்படிப்பட்ட சனி கிரகம் தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப நல்ல ஒரு கிரகம். அதாவது அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வலுவான ஒரு தன்மையிலும் இருக்கும். சனி பகவான் கொடுக்கின்ற விஷயங்கள், அவருடைய தசையில கொடுக்கின்ற விஷயங்கள் கண்டிப்பாக காலம் கடந்து நிலைத்து நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வலிமை பொருந்திய ஒரு கிரகம் தான் இந்த சனி பகவான். ஸோ அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை வாழ்க்கையில கொடுக்க போகுதுங்க. வேலை இல்லாதவங்களே கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும். அதே மாதிரி புதிதாக தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடுறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் எதுவும் இருக்க வேண்டாம். அதே மாதிரி வீண் செலவுகளை குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் பணம் கண்டிப்பாக செலவாகும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் வருமானத்தை சேமிச்சு வைக்க கற்றுக்குங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல ராகு இருக்கார். ராகு 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமானம் நிறைய வந்துட்டே இருக்கும். ஏன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ராசிக்குள்ள இருக்கார். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு தன்மையில கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும், வருமானத்தை அதிகப்படுத்தும். நீங்க வந்து பெருசா புதிய முயற்சிகள் எடுக்காம இருக்கிறத மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே கண்டிப்பா நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பா கிடைக்கும். வருமானம் நிஜமா நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மேற்கொண்டு புதுசா எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யாம இருக்கிறது சிறப்பு. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு ராசிக்குள்ள குரு பகவான் இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பாக்கியத்தையும் பார்க்கிறார். இந்த குரு ராசிக்குள்ள இருந்தாவே என்ன நடக்கும் தெரியுங்களா? முதல்ல வந்து இந்த ஜாதகர், அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சுறுசுறுப்பா இயங்கிட்டே இருப்பீங்க. ஒரு என்ன சொல்றது, வேலை ரீதியா தொழில் ரீதியா ஓடிட்டே இருப்பீங்க. உங்களை நீங்க பிஸியாவே வச்சுப்பீங்க. உங்களை நீங்க வந்து ஃப்ரீ டைம் அப்படின்றது பெருசா கிடைக்கிறது கஷ்டம் இந்த காலகட்டத்துல. ஸோ நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நோக்கி ஓடிட்டு இருப்பீங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஷெட்யூல் போட்டு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. டைமே பத்தாதுன்ற மாதிரி வாழ்க்கையை வந்து ரிஷபராசிக்காரங்க இனி வாழ போறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு தான். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். சரிங்களா? இந்த சமயத்துல பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பா அது இப்போ தீருங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வந்து நிறைவேற்ற முடியாத நேர்த்தி கடன்கள் அனைத்தும் வந்து இப்ப நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல கேது இருக்காரு. அந்த கேது குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு. அப்ப என்ன நடக்கும், இந்த காலகட்டத்துல உங்களோட வேண்டுதல்கள் கண்டிப்பா நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கின்ற குரு பகவான் பாக்கியத்தையும் பார்ப்பார். இப்போ திருமணம் ஆன பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தோட பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். குழந்தை பிராப்தி கண்டிப்பா கிடைக்குங்க. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையா ஒத்துழைக்கும் அப்படின்னே சொல்லலாம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி என்ன சொன்ன மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அதாவது இனிமேல் உங்க வாழ்க்கையில மேரேஜ் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இதனால வரைக்கும் திருமண வாழ்க்கை கஷ்டப்பட்டிருப்பீங்க, பிரச்சனையா இருக்கும். ஏன்னா சனி 10ஆம் தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு விரக்தியை கொடுத்திருப்பார். சரிங்களா? சண்டைகளை கொடுத்திருப்பார். ஆனா இப்ப வந்து குரு பகவானும் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு ராசிக்குள்ள இருந்து பார்க்கின்ற குரு 7ஆம் இடத்தை பார்க்கறது சிறப்பு தான். ஸோ கண்டிப்பா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க அந்த காதல் வந்து திருமணத்துல போய் முடியுங்க. பெற்றோரோட சம்மதத்தோடு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தற்போது அதிகமா இருக்கு ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறது நல்ல ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுக்கும். வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ண வைக்கும். சரிங்களா? ஸோ இந்த டைம் ரொம்ப நல்ல ஒரு டைமா கண்டிப்பா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுதுங்க. என்ன ஒண்ணு, இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பணத்தை வந்து சேமிச்சு வைக்க கத்துக்குங்க. நிறைய செலவுகள் காத்துட்டு இருக்கு அடுத்த ஒரு 4.5 மாசத்துல.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீண் செலவுகளை தவிர்த்துடுங்க. எது தேவையோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் இந்த டைம். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த கூட்டு தொழில் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு. மேலும் வேற்று மொழி, வேற்று மதம், அதாவது வேற்று மதம் சார்ந்த நபர்களால் சில நல்ல ஒரு ஆதாயங்கள், வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நபர்களாலையும் சில நல்ல ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு காத்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னா ராகு ரொம்ப வலுவாக இருக்கார். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு 4.5 மாசத்துக்கு காத்துட்டு இருக்குங்க. புதுசா எந்த ஒரு முயற்சியும் செய்யாம இருக்கின்ற போது கண்டிப்பா இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல ஒரு காலகட்டமா உங்களோட வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.